இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்களுக்கு பெயர் போன சன் தொலைக்காட்சியில் கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு தொடர் தான் கயல். சைத்ரா ரெட்டி மற்றும் சஞ்சீவ் ரெண்டு பேரும் முதல் முறையாக ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டு வர இந்த தொடர் அப்பாவை இழந்த ஒரு பெண்ணோட வாழ்க்கை போராட்ட கதையா இந்த தொடர் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. வார வாரம் டிஆர்பிலையும் கெத்து காட்டி டாப்ல இருந்துட்டு வருது இந்த serial. வெற்றிகரமா ஒளிபரப்பாகிட்டு வர இந்த தொடர் தற்பொழுது புதிய மைல்கல்லை எட்டியிருக்கு. அதாவது ரசிகர்களோட பேராதரவை பெற்றுட்டு வர kayal serial 1000 எபிசோடுகளை எட்டியிருக்கு. இந்த தகவல் வெளியாக ரசிகர்கள் kayal serial குழுவினருக்கு வாழ்த்துக்களை இப்ப சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.